Taste Daily. Taste the Daily.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இந்த பெண்கள்.com நிகழ்ச்சியில் என்ன வெளியில் பார்க்குறவங்க இல்லை மற்றவங்க அதை பேசும்பொழுது இந்த பெண்கள்.com வந்து ரொம்ப சுபகிரகம் நிகழ்ச்சியில் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது, அதாவது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்குது. நான் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு சாப்பிட போவேன், அங்கே ஒரு 2 பெண்கள் வந்து சொல்லுவாங்க, சில ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, மேடம் என் ஒய்ஃப் அதை பார்க்காம சமைக்கவே மாட்டாங்க அப்படின்னு. ஸோ ரொம்ப நல்ல ஒரு உற்சாகம் கொடுத்து இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய ஊக்கம்ங்க. அதனால் இவங்க எல்லாருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளை வந்து ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த அளவுக்கு இந்த ப்ரோக்ராம்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி தான் நான் இந்த ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் ப்ரொடியூசர் எங்கள் கேமராமேன்ட்டெல்லாம் கேட்டேன், கிட்டத்தட்ட நம்ம ஒரு 12 வருஷம் இந்த பெண்கள்.comல நான் சுபகிரகம் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எப்படி நேரம் போகுதே அப்படின்னே தெரியல. 2012லேருந்து இந்த சுபகிரகம் வந்து நம்ம பண்ணுறோம். அண்ட் ஒவ்வொரு முறையும் ஒரு விஷயத்தை நான் பேசும்பொழுது அதற்கு இப்போ யூடியூப்பில் நம்ம கமெண்ட்டில் நம்ம பண்ணுறோம். ஸோ அப்போ வந்து யூடியூபெல்லாம் இல்லாத ஒரு காலத்துலேயே நேயர்களுக்கு பலவிதமான நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்லி எழுதி வச்சுருக்காங்க. நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து எழுதி வச்சு, மேடம் அப்போல்லாம் நாங்கள் எழுதி வச்சுருக்கோம், நீங்கள் சொன்ன தகவல் எல்லாமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ தொடர்ந்து எங்களுடைய சேவை கண்டிப்பாக இருக்கும் இந்த சுபகிரகம் நிகழ்ச்சியில். நீங்களும் அதை பார்த்து பயன்பெற வேண்டும் அப்படிங்கிறதான் எங்களுடைய ஆசையும் கூட. ஸோ இன்றைக்கி நான் என்ன உங்களுக்கு எல்லாம் சொல்ல போகிறேன் அப்படின்னா, இந்த பங்குனி மாதத்தினுடைய பலன்கள் மேஷ ராசிக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி முதல் 6 ராசிகள் பார்த்துடலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல இந்த கிரக சேர்க்கை. இப்போது இந்த பங்குனி மாதத்தில் சனி பகவான் 29ஆம் தேதி நமக்கு மார்ச் மாதம் பெயர்ச்சி ஆகிறார். ஸோ புதன் மட்டும் இருக்கார். அண்ட் இந்த அமாவாசை 29ஆம் தேதி வரக்கூடிய அமாவாசையில் 5 கிரகங்கள் சேருது. எல்லாருக்கும் ஒரு பயம், என்ன இருக்குமோ இருக்குமோன்னு. எந்த ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காதுங்க, இருக்கும். பட் நம்ம பயப்படுற அளவுக்கு இந்த யூடியூப்ல எல்லாம் போடுறாங்களே அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. மேஷ ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். இது என்ன மாதிரி செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியூர் பிரயாணங்கள், இல்லை குடும்பத்திற்காக செலவு பண்ணுறது. ஸோ இதெல்லாமே இப்போ வெக்கேஷன் டைமு கண்டிப்பாக எல்லாரும் செலவுக்கு போய் தான் ஆகிறோம். இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் என்னென்னா ஒரு குடும்பத்தோடு எங்கேயாவது ஜாலியாக வெளியில் போகணுங்கிறது ஒரு பேசிக் இது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும் பொழுது இது ஏதாவது இந்த கிரகத்தினாலேயோ அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. ஏன்னா மற்றவங்களுக்கு 10 ரூபா செலவாச்சுன்னா உங்களுக்கு 20 ரூபா செலவாகும். ஸோ மேஷராசி நேயர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம். குடும்பத்தில் எல்லாம் கல்யாணம்லாம் வரத்துக்கான மாதம்னு கூட சொல்லலாம். ஸோ பங்குனி மாதத்தில் நம்ம யாரும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஜென்ரலாக பண்ணலாம், தப்பு கிடையாது, பட் பண்ண மாட்டாங்க.
திருமணங்கள் நிச்சயதார்த்தம் பண்ணுறதோ இல்லை பேச்சுவார்த்தைகள் மூலமாக நம்ம நிச்சயம் பண்ணி வைக்கிறதோ நல்லது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம் வந்து இந்த மேஷராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நடைபெறும். ப்ரமோஷன், உத்தியோகத்தில் நல்ல உயர்வு, சம்பள உயர்வு, புதிய வருமானங்கள் தேடக்கூடிய ஒரு வழி, இது எல்லாமே மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். இவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி நவக்கிரகம் சுற்றுறது. பக்கத்தில் ஏதாவது ஒரு கோவில் காலையில் போயிருங்க. நவக்கிரகத்தை ஒரு 9 முறை நீங்கள் வலம் வருவது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த சனி பெயர்ச்சியெல்லாம் வருது இல்லையா? ஸோ இந்த பங்குனி மாதத்தில் நம்ம நவக்கிரக வழிபாடை இந்த பங்குனி மாதத்தில் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் எங்கேயாவது கோயிலுக்கெல்லாம் போகணும் அப்படின்னா நவக்கிரக ஸ்தலங்கள் சென்று வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு தாங்க ரொம்ப சூப்பர் டூப்பர் டைமு. எது எடுத்தாலும் சக்ஸஸ். ஒரு பொருளாதாரமாக இருக்கட்டும், நம்ம கடன் கிடைக்கலையேன்னு நினச்சிப்போம், கடன் கிடைச்சிடும். அதே மாதிரி இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை 12 ராசிகளில் யாருக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னா ரிஷபராசிக்கு தான். ஸோ புதிய வேலை வாய்ப்புகள், வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், பிள்ளைகளுக்கு திருமணம் நிச்சயிக்கக்கூடிய யோகங்கள், இப்படி எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு அமையறதுக்கான ஒரு வாய்ப்பு. நமக்கே தெரியாது, நம்ம சொல்லுவோம் இல்லையா, இப்படி கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே இதெல்லாம் நடந்துடுச்சு அப்படின்னு. ஸோ உங்கள் வீட்லேயும் திருமணங்கள் வருவதோ நிச்சயதார்த்தம் நடப்பதோ இப்படி கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கும். தொலைந்து போன பொருட்கள் கிடைக்கும். உங்களுடைய புடவையாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் எதையாவது ஒன்று தொலைத்த இழந்த விஷயங்களை மீண்டும் நம்ம மீட்டு எடுக்கிறது, இப்படிப்பட்ட சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. ரொம்ப அற்புதமான ஒரு மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. சரி, இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் நம்ம பரிகாரம் பண்ணணும், இல்லை சாமி கும்பிட்டுட்டு வரணும் அப்படின்னா பத்ரகாளி அம்மனினுடைய வழிபாடு வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பத்ரகாளியை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு போகலாம். இதில் ரொம்ப ஒரு முக்கியமான கோவில் நான் போய் சென்று வழிபாடு செய்யணும்னா பவானி போங்க. பவானி போயிட்டு அங்கே பவானி அம்மனினுடைய வழிபாடு, அதுவும் பத்ரகாளி ரூபம்தான். ரொம்ப அருமையான கோவில். இந்த மாதத்தில் பங்குனி மாதத்தில் போய் வழிபாடு செய்து விட்டு வரலாம். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். அது மட்டும் இல்லை, இந்த எல்லா கிரகங்களும் சேர்ந்திருக்குது. இந்த பங்குனி மாதத்தில் சூரியன், ராகு, சுக்கிரன், சனி இந்த 4 கிரகம் உங்களுக்கு 10ல் இருக்குது. ஸோ இந்த 4 கிரக சேர்க்கை இந்த மிதுனத்துக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை விஷயத்தில் உங்களுக்கு சில மாற்றங்கள் எல்லாம் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸ் மாற்றணும், ஒரு நல்ல இடம் போகணும் அப்படின்னா நல்ல இடம் வந்துடும். பொருளாதாரத்தில் அவ்வளோ சிக்கல்கள் எல்லாம் இருக்காது, அதனால் பயப்பட வேண்டாம். பட் உங்க நிறைய வேலை பண்ணணும். புதிய ப்ராஜெக்ட்ஸ் வரலாம், புதுசாக பாஸ் வரலாம், புதிய மாற்றங்கள் வந்து ஏற்படுத்தலாம். ஸோ இது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஒரு புது இடத்துல போய் வேலைக்கு செய்கிறவன், பட் அந்த இடத்துல உங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ ஒரு சேஞ்ச் வருது அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. சூப்பர் டூப்பரான ஒரு மாதமாக அமையும். சரி, மிதுன ராசிக்காரர்கள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணு ஆலயங்கள் எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ போயிருங்க. இதுக்கு கிழமையெல்லாம் இல்லை, எப்போ வேணாலும் போகலாம். அண்ட் இந்த அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா கிரகண தோஷமாக இருக்கும். நமக்கு இங்கே கிரகணம்லாம் தெரியாது, பட் இந்த அமாவாசை அன்னைக்கு குழந்தை பிறந்தால் கண்டிப்பாக அதுக்கு பரிகாரங்கள் செய்யத்தான் வேண்டும். அது நம்ம தனியாக ஒரு எபிசோடில் வந்து பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்கியத்தில் 9ஆம் இடத்துல இந்த கிரக சேர்க்கை. ஸோ குறிப்பாக இந்த அமாவாசை பௌர்ணமியில் குலதெய்வ வழிபாடை வந்து விடாமல் செய்யுங்க. அமாவாசையும் சரி பௌர்ணமியும் சரி. பௌர்ணமி வந்து உங்களுக்கு ஏப்ரல் 12ஆம் தேதி வருது, சனிக்கிழமை, பங்குனி உத்திரம். ஸோ இந்த பங்குனி மாதத்தில் தெய்வ திருமணங்கள் நடக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாவே இருக்கும். எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாகவே வந்து அமையும். எந்த விதமான ஒரு மாற்றமும் உங்களுக்கு மனதளவில் ஒரு குழப்பங்கள் இதெல்லாம் இருந்தால் அதெல்லாமே வந்து மாறும். ஸோ கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் அன்னதானங்கள் செய்யலாம். அண்ணாமலையாரை சென்று வழிபாடு செய்துவிட்டு வர உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பங்குனி மாதத்தில் ராசிநாதன் சூரியன் ராகுவுடன் சேர்ந்து 8ஆம் இடத்துல இருக்கார். ஸோ ரொம்ப ஒரு நல்ல இடம் அப்படின்னு சொல்ல முடியாது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன பிரிவினை ஏற்படலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் வந்து போகலாம். ஸோ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இல்லை அரிப்பு, அலர்ஜி இந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம மருத்துவ செலவுகள் வந்து வரலாம். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதுமே குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, சிவன் ஆலயங்கள் பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி, திங்கட்கிழமை, பௌர்ணமி இப்படிப்பட்ட தினங்களில் சிவ வழிபாடுகள், சிவன் ஆலயத்திற்கு சென்று வில்வார்ச்சனை செய்வது விசேஷம். கன்னிராசினியர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் சூரியன், ராகு, சுக்கிரன் மற்றும் சனி பகவான் இவர்களினுடைய இந்த அமைப்பு வந்து திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ இந்த கண்டகச்சனி இப்போ வரப்போகிறது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு நேரம் அப்படின்னு சொன்னாலுமே சின்ன சின்ன விஷயங்களில் குழப்பங்கள் ஏற்படலாம் கணவன் மனைவி விஷயத்தில். ஸோ மதுரை மீனாட்சி அம்மன் ஆலய வழிபாடு அங்கே போயிட்டு நீங்கள் திருக்கோஷ்டியூர் சென்று அங்கே சௌமிய நாராயணனை வழிபாடு செய்வது, ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று ஆண்டாளை வழிபாடு செய்வது, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாகவே அமைகிறது. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பிரதோஷ காலத்திலையும் நீங்கள் நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்தால் இந்த கண்டக சனிக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும். இந்த பங்குனி மாதத்தில் முடிஞ்ச வரையில் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறையுடன் இருக்கலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் புதனும் சனி பகவானோட ஒரு சில காலம் இருந்துட்டு 6ஆம் இடத்துல புத பகவான் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பங்குனி மாதத்தில் வருகிறது. இந்த பங்குனி மாத சிறப்பே வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஒரு கிரகண தோஷ காலமாகத்தான் இருக்கும். பட் நமக்கு இந்தியாவில் இது தெரியாது, அதனால் நம்ம எந்த விதமான பரிகாரங்களும் அதுக்கு செய்ய வேண்டாம் தனிப்பட்டு. ஆனால் உங்கள் வீட்டில் ஏதாவது குழந்தை பிறந்தது அப்படின்னு சொன்னால் பௌர்ணமியோ அமாவாசையோ அதுக்கு 2 நாள் முன்ன 2 நாள் பின்ன கண்டிப்பாக பரிகாரங்கள் செய்யணும். ஸோ மேஷ ராசி முதல் கன்னி ராசிக்காரர்கள் வரையிலும் இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும், அதற்கான பரிகாரங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து நம்ம பார்த்தோம். நாளைக்கு நம்ம வந்து துலாம் ராசி டு மீன ராசிக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள், என்ன மாதிரியான பலன்கள் என்பதை பார்க்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.